90ஆம் ஆண்டுகளில் இருந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய இந்த ஆக்கிரமிப்பு யுத்த கால பகுதியிலே அவசர கால சட்டம் மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி பல ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்கள், யுவதிகள், குடும்பத் தலைவர்கள் கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது இன்று வரை தெரியாமல் இருக்கின்றது. குறிப்பாக இறுதிப் போரிலே முள்ளிவாய்க்காலிலே இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள், அந்த போராளிகளோடு சேர்ந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் இராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்கள் என்று பல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு என்ன நடந்தது என்பது இன்று வரை வெளிப்படுத்தப்படாமல் இருக்கின்றது. அந்த சரணடைதல் நடந்த பொழுது அந்த பகுதியிலே கடமையில் இருந்த தளபதிகளில் இருந்து, இராணுவ தளபதிகளில் இருந்து அடிமட்ட சிப்பாய் வரைக்கும் யார் அங்கே கடமையில் ஈடுபட்டிருந்தார்கள் என்பது தொடர்பான சகல தரவுகளும் அரசாங்கத்திடம் இருக்கின்ற பொழுது, இந்த கையளிக்கப்பட்டவர்களை பொறுப்பேற்ற அந்த இராணுவத்தினர் இந்த கையளிக்கப்பட்டவர்கள் தொடர்பாக அவர் பதிலளிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. அதே போன்று இந்த இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் யாழ்ப்பாண குடாநாடு வந்த பிற்பாடு 95ஆம் ஆண்டு இறுதிப் பகுதிக்கு பின்னர் பல ஆயிரக்கணக்கானவர்கள் இராணுவத்தினராலே கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களில் கணிசமானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக அந்த கொலையிலே சம்பந்தப்பட்டு அந்த கொலை செய்து புதைப்பதிலே சம்பந்தப்பட்ட இராணுவ சிப்பாய்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பான முழு உண்மைகளும் வெளிப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும். உள்ளக விசாரணை மூலமாக ஒருபொழுதும் இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக கண்டறிய முடியாது. அதே போன்று இனப்படுகொலைக்கான நீதியையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையிலே நாங்கள் இந்த சர்வதேச சமூகத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிடம், அதனுடைய ஆணையாளரிடம், அதிலே அங்கம் வகிக்கின்ற 47 நாடுகளிடமும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பான விவகாரத்தை 12ஆம் ஆண்டிலிருந்து 13 வருடங்களாக நீங்கள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கி வைத்து இந்த இனப்படுகொலை செய்த காணாமலாக்கப்பட்டதற்கு காரணமாக இருந்தவர்கள் தொடர்ந்தும் தப்பித்துக் கொள்வதற்கு மட்டும்தான் வழிவகுத்திருக்கிறது. மாறாக இந்த காணாமலாக்கப்பட்டதோடு சம்பந்தப்பட்ட சாட்சியங்கள், இனப்படுகொலையோடு சம்பந்தப்பட்ட சாட்சியங்கள் பலர் இன்று உயிரோடு இல்லை. குறிப்பாக வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான சாட்சியங்களாக இருக்கக்கூடிய அம்மாக்கள் அல்லது அப்பாக்கள் கிட்டத்தட்ட 350 பேர் வரையிலே இறந்து விட்டார்கள். அப்ப இனிமேலும் ஒரு குற்றவியல் நீதிமன்ற விசாரணையை ஆரம்பிக்காமல் காலத்தை இழுத்தடிப்பது என்பது எஞ்சியிருக்கக்கூடிய சாட்சியாக இருக்கக்கூடியவர்கள் கூட அந்த சாட்சியங்களை நீதிமன்றத்துக்கு முன்னால் வழங்க முடியாத ஒரு நிலைமையை உருவாக்கும்.